சார், இரண்டாவது செய்தியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் அங்கே எல்லாமே இப்போ கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதாக ஹெச்ஆர்என்சி வந்து அறிவித்திருக்கு. அதன் காரணமாக அங்கே அந்த கோவில்களில் இருக்கக்கூடிய திருப்பணிகள் எல்லாமே அவசர கதியில் நடக்குது. எந்த ஒரு பணியுமே முழுசாக முடிக்காமலே அது கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரே ஒரு நோக்கத்தோடு இது வந்து சீக்கிரமாக முடிக்கப்படுது. இதனால எல்லாமே அரையும் குறையுமா இருக்குது, தொட்ட குறையோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்து முன்னணி மாநில தலைவராக இருக்கக்கூடிய காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க சார். இதில் குறிப்பாக ரெண்டு கோயில்களை வந்து அவங்க பல கோயில்கள் இருக்குது, ஆனால் ரெண்டு கோயில்களை வந்து மேற்கோளிட்டு காட்டியிருக்காங்க. அதில் கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்தானுமாலய சுவாமி திருக்கோவில், அங்கேயும் இதே போல தான் இப்போ கும்பாபிஷேகம் வேலைகள் நடந்து வருகிறது. அதற்காக எந்த ஒரு பணியும் முழுசாக முடியலை அப்படின்னு சொல்லி அது குறித்து அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலிலும் இதே போல் அவசர கதியில் கும்பாபிஷேகத்துக்காக திருப்பணிகள் சரியாக செய்ய செய்து முடிக்காமலேயே அதுக்கான கும்பாபிஷேகத்துக்கான வேலைகள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அது குறித்தும் வந்து சொல்லியிருக்காங்க சார். இப்படி இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் முழுசாக முடிக்காமல் இந்த அரசு வந்து கும்பாபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னு கிளம்பி இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கும்பாபிஷேகம் செய்திருக்கிறோம், குடமுழுக்கு செய்திருக்கிறோம் என்று கணக்கு காட்டுவதற்காக அவசர கதியிலே எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு இதற்கு முன்பே பல முறை திமுக அரசு மீது வந்திருக்கிறது. அதை அதே நீங்களே சொன்னீங்க. சுசீந்திரம் ஸ்தானுமாலை பெருமாள் கோயிலை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொடிமரம் சாஞ்சு இருக்கு,
ம்
அது ஒரு குற்றச்சாட்டு. அதெல்லாம் சரிப்படுத்தவே இல்லை. அதே போல் பாருங்கள், அங்கே அந்த தளத்தில் வந்து கற்கள்லாம் பதிச்சிட்டு இருக்காங்க. மொத்தம் தொண்ணூறாயிரம் சதுரடியில் கற்கள் பதிக்க வேண்டிய இடத்துல இருபதாயிரம் சதுரடி தான் இருக்க தளத்தில் கற்கள் பதிச்சிருக்காங்க.
சதுரடி
அப்போ இன்னும் seventy thousand square feet pending. இந்த மாதிரி பெண்டிங் லிஸ்ட்டு வரிசையாக சொல்கிறார். இவ்வளோ பெண்டிங் ஒர்க் இருக்கும்போது யாகசாலைக்கான அந்த கூரையில் வேந்து கும்பாபிஷேகம் டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது எப்படி நியாயம்? இதே போல தான் அவசர ரீதியில் இதுக்கு முன்பு திருவட்டாறுலையும் சரி அல்லது சங்கரன் கோயில்லையும் சரி, கோமதி அம்மன் கோயிலில் இதே போல் நடந்து அரைகுறையாக நடந்து பக்தர்களாக மன வேதனைப்பட்டார்கள். சங்கரன் கோயிலில் குறிப்பாக பக்தர்களாக சேர்ந்து மனு கொடுத்து கும்பாபிஷேக தேதியை மாற்றி வைங்கன்னு சொன்ன பிறகு கூட அரசு செவி சாய்க்கவில்லை, பிடிவாதமாக நடத்தினார்கள். இதை ஹிந்து முன்னணி காடேஸ்வரர் அவர்கள் இது குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். இப்போ நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, கும்பாபிஷேகம் பண்ணுறது எதுக்கு? கோயிலுக்கா?
மக்கள் மக்களுக்கு
மக்களுக்கா?
ஆகம விதிப்படி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோயில் குடமுழுக்கு நடைபெறணும். அப்போ குடமுழுக்கு நடைபெறணும் என்னங்கிறதுக்கான ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ ஒரு யூனிவர்சிட்டி எக்ஸாம் வச்சுக்கோங்களேன், எப்படி நடத்தணும் எல்லா ப்ரொசீஜர் இருக்கும். அந்த மாதிரி ப்ரொசீஜர் இது வந்து காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு முறை. பாலாலயம் செய்யணும், அது பாலாலயம் பண்ணுறதுக்கு என்னென்ன முறை, அது ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு மாதிரி, சிவா சிவன் கோயிலுக்கு வேறு மாதிரி, பெருமாள் கோயிலுக்கு வேறு மாதிரி, அம்மன் கோயிலுக்கு ஒவ்வொரு கோயிலும் வேறு மாதிரி மாறி இருக்கும், கிராம கோயிலுக்கு வேறு மாதிரி இருக்கும். அது செய்யக்கூடியவங்க சில கோயிலுக்கு சிவாச்சாரியா இருப்பாங்க, சில கோயிலுக்கு பட்டர் இருப்பாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு பண்ணக்கூடிய ஆட்களே வேற. அந்த முறைப்படி அத்தனை நாட்கள் விரதம் இருந்து அனுஷ்டித்து தான் பண்ணணும். அதுக்கு முன்பு என்ன பண்ணணும்? கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு நாற்பத்தி நாலு மண்டல பூஜையில் முதல் நாள் என்ன, ரெண்டாவது நாள் என்ன, எல்லாமே முடிவு செய்யப்பட்ட ஆகம விதிமுறைகள். ஆனால் இது எதையுமே கவனிக்காம இப்போ இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு வச்சுக்கலாமே. உங்கள் நீங்கள் ஒரு கோயிலில் இருக்கீங்க, உங்கள் எல்லாம் உங்கள் ஊரில் பெரிய கோயில் கும்பாபிஷேகம் சொல்லி நடக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போ என்ன முறை? அந்த ஊர் மக்கள் தான் அந்த கோயிலோடு சம்பந்தப்பட்டவர்கள். அந்த ஊர் மக்களை வைத்து பேசி நாள் குறித்து அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு சில இப்போ ஒவ்வொரு சிவனுக்கு உகந்த நட்சத்திரம் எது, பெருமாளுக்கு உகந்தது, இப்படிலாம் கணக்கு இருக்குது. அம்பாளுக்கு உகந்த நட்சத்திரம் எது, அப்போ அந்த கோயிலுடைய மூலவர் யார், இதெல்லாம் பார்த்து நாள் நட்சத்திரம் தேதி குறித்தா கும்பாபிஷேகம் நடத்தணும். இங்கே என்ன நடக்குது? அசம்பிளியில் டிக்ளேர் பண்ணுறாங்க, இன்றைக்கு இந்த கோயில் கும்பாபிஷேகம். இதான் முறையா? Who are they to declare the date? அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு சொல்றதுக்கு? அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா அது? அதனால் இங்கே பாருங்க, இதில் இன்னும் பல விஷயம் இருக்குது. இதில் என்னென்னா, இது இந்த மாதிரி தான் கேள்வி கேட்டோன்னு வச்சாங்களேன், உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டிருக்கோம், அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி சொல்லக்கூடிய ஆலோசனைகளின்படி இவைகள் நடத்தப்பட்டன. யாருப்பா அந்த நிபுணர் குழு? இவர்களுக்கு வேண்டப்பட்ட கட்சி தலைகள்லாம் சேர்ந்து ஒரு குழு அமைப்பாங்களாம், அதுக்கு பேர் நிபுணர் குழுவாம். அவனுக்கு இந்த கும்பாபிஷேகம் தான் சம்பந்தமாக நமக்கு தெரியல. இல்லை, எல்லா கும்பாபிஷேகமும் எல்லா ஊர் கும்பாபிஷேகத்துக்கும் அந்த ஊர் பொதுமக்கள் நன்கொடை வசூல் பண்ணி கொடுக்கிறார்கள் கோடிக்கணக்கில். ஒரு கோடி, ஒன்னே கால் கோடி, ரெண்டு கோடி. ஊர் மக்கள், அந்த ஊர்லேருந்து வெளியூர் போனவன், வெளிநாட்டில் இருக்கிறவன் எல்லாட்டையும் சொல்லி நம்ம ஊர் கும்பாபிஷேகம்ப்பா நீ கொடு. சில பேர் நிலத்தெல்லாம் வித்தெல்லாம் கொடுக்குறவங்க இருக்காங்க. நம்ம ஊர் கும்பாபிஷேகம் ஒரு அரை கொஞ்சம் ஒரு ஒரு அரை கால் ஏக்கர் நிலத்தை விற்று கொடுப்போம், ஒரு நூறு சென்ட் நிலத்தை விற்றுருவோம், கோயில் கொடுப்போம்.
இப்படிலாம் பண்ணக்கூடிய இருக்காங்க, சேமிப்பை கொடுக்கக்கூடிய இருக்கிறார்கள். அப்படி கொடுக்கக்கூடிய கோடி கணக்கில் சேர்ந்த பணத்தை முறைப்படி செலவு செய்யாமல் அதை கொள்ளையடிப்பதற்காகவே கும்பாபிஷேகம் நடத்தப்படுகின்ற இந்த சங்கி என்கின்ற சந்தேகம் நமக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. ஏன் அவசர அவசரமாக இவ்வளோ கும்பாபிஷேகம் நடத்தணும்? கோயில் மேல அக்கறை முறைப்படி செய்யணும் இல்லையா? ஆகவே மக்கள் வசூல் செய்து தரக்கூடிய பணத்தை கொள்ளையடிப்பதற்காக கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறதா என்கிற சந்தேகம் நமக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த அவசர கதியில் செய்கிறாங்க இல்லையா, அப்போ பல இடங்களில் வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல சிற்பங்கள் சிதைக்கப்படுகின்றன. இப்படி பக்தர்கள் குமுறி இருக்கிறார்கள். நீ இதுக்கு முன்னால் சொன்ன திருவட்டார்லையும் சரி, சங்கரன் கோயிலையும் சரி, பல இடங்களில் கும்பாபிஷேகம் ஏற்கனவே நடத்தின எல்லா இடங்களும் போய் கேட்டு பாருங்க. பக்தர்கள் குமுறல். இந்த மாதிரி பண்ணும்போது நான் வந்து ரெனோவேட் பண்ணுறேன், அப்படி ரெனோவேட் பண்ணுற சாக்கில் சில இடங்களிலே முக்கியமான சில கலை பொக்கிஷங்கள் மாயமாக போயிருப்பதாகவும் சொல்லிக் கொள்கிறார்கள். அப்போ அது என்ன அர்த்தம்? இதை வைத்து யாராவது சிலை கடத்தலோட டீல் போட்டிருக்காங்களா நமக்கு தெரியல. எப்படி எடுத்துக்கிறது இதை? மாயமானது எப்போ வரும்னு தெரியாது. ஆகவே ஆகம வீரல் ஒரு பக்கம், வரலாற்று அழிப்பு ஒரு பக் ஒரு பக்கம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இவங்க பண்ணக்கூடிய கும்பாபிஷேக லட்சணம். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் சிவராத்திரி விழா நடந்த சமயத்தில் அந்த சிவராத்திரி விழாவை இந்து சமய அறநிலையத்துறை தான் செய்தது. அப்போ வீரமணி மறுநாள் வந்து அறிக்கை விட்டார். என்ன விட்டார்னா, இந்த கோயிலில் வந்து சிவராத்திரி விழாவை நடத்துவது வந்து இந்து சமய அறநிலையத்துறையுடைய வேலை அல்ல. அந்த விழா நடத்துறது அந்த கோயிலுடைய பக்தர்கள் அவங்களா சேர்ந்து எப்படி நடத்தணும் நடத்திக்குவாங்க. அதை கணக்கு பார்ப்பது மட்டும்தான் அறநிலையத்துறையுடைய வேலை. வீரமணி சொன்னார், பேப்பரில் வந்து இருந்தது. இதே கேள்வி தான் திருப்பி கேட்குறோம். கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடத்துவதை அந்தந்த கோயில் நிர்வாகிகள் பார்த்து கொள்வார்கள். உன்னுடைய ஒரே வேலை கணக்கு பார்க்கறது ஒன்று தான். சரவணபவன் ஹோட்டல் ஆடிட்டர் இருக்கான்னு வச்சுக்கலாமே, அங்கே என்ன மெனு போடணுங்கிறத ஆடிட்டராக முடிவு பண்ணுவார். ஏன்னா சட்னியில் எவ்வளோ காரம் இருக்கணும் அவராக முடிவு பண்ணுவார். அந்த நிர்வாகம் முடிவு செய்யும், அதுக்கும் ஆடிட்டருக்கும் சம்மந்தம் இல்லை. அப்படி கோயிலை ஆடிட் பண்ணக்கூடிய அமைப்பாகத்தான் தன்னை அறநிலையத்துறை பைலா பிரகாரம் சொல்லிக் கொள்கிறதே தவிர நிர்வாகம் செய்யக்கூடிய அமைப்பாக எங்கேயுமே வரல. அதனால் அறநிலையத்துறை இந்த கண் கண்காணிப்பு, அதாவது ஆலயத்துறை கணக்கு வழக்குகளை பார்ப்பதை தாண்டி வேறு எந்த செயலும் செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தக்கூடிய செய்தியாக இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம்.